அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். இது ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். ஸோ ஒரு நாலு நாள் கேப் விழுந்துருச்சு இல்லை, ஒரு ப்ரிப்பேர்லாம் பண்ணுவேன், எல்லாமே எடுத்து வைப்பேன். அந்த டைமிங் கரெக்டாக என்னால் ஆர்கேவை போடுறது, திரும்பியும் இந்த பக்கம் ரவிக்குமார் சோமுக்கு கண்டென்ட் ரெடி பண்ணுறது எல்லாமே ஒன் மேன் ஆர்மி இல்லையா? எடிட்டிங் கூட யாரும் கிடையாது, நான் ஒரே ஆள் தான். ஒன் மேன் ஆர்மின்றதுனால கொஞ்சம் டைம் எடுத்துக்குது, இல்லை கொஞ்சம் டைம் இல்லாமல் சரி பண்ணிடுது. இதுக்கப்புறம் ஓரளவுக்கு கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி இந்த சேனலுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஆறு நிமிஷமாவது போட்டுடலாம். ஏன்னா எலெக்ஷன் நெருங்க நெருங்க அடடட சம்பவம்லாம் பலமாக நடக்குதுங்க. எந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆளுங்கள்லாம் அந்த பக்கம் போய் சேரன்றாங்க, அங்கே இருக்கிற ஆள்லாம் இங்கே நாங்கள் வரேன்னு சொல்கிறாங்க. காங்கிரஸில் இருக்கக்கூடிய விஜயதாரணி அவர்கள் போயிட்டு பிஜேபியில் சேர்ந்துட்டாங்க. அது இல்லாமல் எண்மண் எண் மக்களினுடைய யாத்திரை பல்லடத்தில் நேற்று நடந்தது இல்லையா, அதில் இருக்கக்கூடிய ஸ்பீச்சாக இருக்கட்டும், அங்கேருந்து நேராக தூத்துக்குடி, அதுக்கப்புறம் திருநெல்வேலியோட பிஜேபியோட ஸ்பீச்சாக இருக்கட்டும், இல்லை அடுத்து திமுகனுடைய விளக்கங்கள் அடடட பயங்கர பரபரப்பாக போயிட்டுருக்கு. அது இல்லாமல் தேசிய அரசியலில் ராஜ்யசபா எம்பி தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லையா, அதில் நிறைய எம்எல்ஏஸ் வந்து மாற்றி மாற்றி ஓட்டு போட்டிருக்காங்க. இமாச்சல் பிரதேசத்தில் மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது, காங்கிரஸோட ஆட்சி கவிழ போகிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அனைத்து பரபரப்பான சம்பவத்தில் பரபரப்பாக உள்ளே போக போகிறோம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சம்பவம் ஒரு ரெண்டு நாளாக பேசிகிட்டே இருந்தாங்க, அதனால் நம்ம இதை சும்மா ஜாலியாக அப்படி பேசிட்டு போயிடலாம். என்னென்னா, இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்கல்ல ஊர்வசி ரவுத்தோலா, அந்த ஊர்வசி ரவுத்தோலா அவர்கள் அந்த கேக்கு மட்டுமே மூணு கோடியாங்க. மூணு கோடி எப்படி வெட்டலாம், மூணு கோடி கேக்கு யார் யாருக்காவது ஏழைகளுக்கு கொடுத்துருக்கலாம்ன்ற மாதிரிலாம் நிறைய விமர்சனங்கள் வந்தது. வேணா தங்கத்தாலான கேக்குன்னு இருக்காங்க, தங்கத்தை சாப்பிட்டு ஏதாவது ஒன்று ஆயிரம் போகிறீங்க ஒன்று. ரெண்டாவது பல்லுக்கிறவன் பக்கோடா சாப்பிட்றான் இல்லையா, அது கிஃப்ட்டு கொடுத்த அவன் பாய் ஃப்ரெண்டாச்சு அவங்களாச்சு. ஏற்கனவே கிரிக்கெட் வீரர் ஒருத்தரோட இணைஞ்சு பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் ஒரே ஒரு டைலாக், இதை ஏன் சம்மந்தம் இல்லாமல் இங்கே கொண்டு வரன்றீங்களா, அது ரொம்ப பெரிய விஷயமா பேசிகிட்டு இருந்தாங்க. பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்றான், அது அவங்க விருப்பம், யார் கொடுக்கறது கொடுக்காத இருக்கிறது. ஸோ கண்டென்ட்டு கீழே போடுறாங்க இல்லையா, கமெண்ட் போடுறாங்க இல்லையா ஏழைகளுக்குள்ளான, முதல்ல நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்க கொடுத்துருவாங்க இல்லையா. அப்படி தான் நம்ம சொல்லி ஆகணும், இல்லைன்னா ஆதங்கப்பட்டு ஆகணும், வேறு வழியில் என்ன பண்ணுறது. ஸோ நம்ம நிறைய தகவல்கள் பேசியிருக்கிறது, நம்ம டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல, நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே பார்த்தோம்னா நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க, வீடியோக்குள்ள போகலாம். ஒரு வழியாக திமுகனுடைய கனவு திட்டம் குலசேகரப்பட்டினத்தில் எப்படியாவது ராக்கெட் ஏவுதளம் அமைக்க வேண்டும் என்பது தான் கலைஞருடைய ரொம்ப கனவு திட்டம். தூங்கி எந்திரிச்சாவே கேட்பாராம், ஏம்மா அந்த குலசேகரப்பட்டினத்தில் நிறுவீரோமா அப்படின்னு அடிக்கடி அவர் கனவு கண்டுகிட்டே இருப்பாராம் நிறைய. அந்த கனவுல இன்று நனவாக இருக்கிறது அப்படின்னு திமுக தரப்பில் சொல்கிறாங்க. அதனால தான் இன்று குலசேகரப்பட்டினத்தில் மத்திய அரசு கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி எட்நூறு கோடி பக்கம் நிறுவியிருந்தாலும் ட்விட்டரில் பெரிய அளவுக்கு ட்ரெண்டாக இருக்கிறது என்னென்னா thank you Kanimozhi அக்கா அப்படின்னு தான் போட்டிருக்கு. Thank you Kanimozhi அக்கா அப்படின்ற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. என்ன காரணம்னா அவங்க தொடர்ந்து கடிதங்கள் எழுதியிருந்தாங்க.
கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இதனால தான் இங்கே வந்தது, இல்லைனாலாம் நம்மளுடைய பார்ட் இல்லைன்னா கண்டிப்பாக இவங்க கொண்டு வந்திருக்க மாட்டாங்கன்ற அடிப்படையில் தான் கிட்டத்தட்ட திமுகவுடைய பிரச்சாரம் ஃபுல்லாகவே இருக்கிறது. சரி, எல்லாம் ஒவ்வொரு தரப்பில் ஒவ்வொரு பக்கம் சொன்னாலும் ஆக்சுவல் ஃபேக்ட் ஒன்று சொல்லட்டுங்களா, திமுகவே கேட்கலன்னா கூட இது ஏற்கனவே இஸ்ரோனுடைய நீண்ட நெடிய கனவு. குலசேகரப்பட்டினத்துலேருந்து ராக்கெட் ஏவுதளம் அமைச்சோம் அப்படின்னா டிஸ்டன்ஸ் மேலே ஸ்பேஸில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் குறையுது. அது இல்லாமல் நம்ம தேவையில்லாமல் ஸ்ரீலங்கானுடைய ஸ்பேஸை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், அவங்க தலை அவங்க அவங்க கிராஸ் பண்ணி போகிற மாதிரி. ஸோ அது எல்லாமே அவாய்ட் பண்ணிடும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த சவுத் ஈஸ்ட் டைரெக்ஷனோட ரொம்ப அந்த டிஸ்டன்ஸ் கம்மியாக வருதுன்றதுக்காக தான் இது ஏற்கனவே சூஸ் பண்ணியிருந்தாங்க. அதற்கு தான் annamalai அவர்கள் என்ன டேக் பண்ணி போட்டிருந்தாங்கன்னா, திமுகனுடைய கனவு திட்டத்தையும் தாண்டி இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பக்கத்திலே வர வேண்டியது. அப்போ அண்ணா அவர்கள் வந்து அந்த மீட்டிங்கில் கலந்துக்காதனால இன்னொருத்தர் போயிட்டு அந்த மீட்டிங் அவாய்ட் பண்ணதுனால தான் குலசேகரப்பட்ட நம்மளுக்கு இல்லாமல் சதீஷ் தவான் ஸ்பேஸ் வந்து வே வேறு இடத்துக்கு போயிடுச்சுன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருந்தாங்க. சரி, இதில் கூட என்ன பிரச்சனைனா, சரி ஓகே நீங்கள் போய் கேட்டீங்க பண்ணீங்கன்றது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, விளம்பரத்தை கரெக்டாக கொடுக்கணுமா இல்லையா? பாருங்கள் நீங்களே, இந்த விளம்பரத்தில் மோடி அவர்களோட புகைப்படத்தையும் ஸ்டாலின் அவர்கள், கீழே கனிமொழி அவர்கள், அப்புறம் வந்து உதயநிதி ஸ்டாலின், ஸோ இவங்க தான் பெரும் பாடுபட்டு இங்கே கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதில் என்னென்னா சீனானுடைய ராக்கெட்டு, சீனானுடைய ராக்கெட்டை எதுக்கு வச்சிங்க? பெரிய இது வந்து இந்த விளம்பரத்தை வெளியிட்டது யாருன்னா அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன், செயலாளர், தூக்கு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக, மீன்வளம் மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை ஒரு அமைச்சர். ஒரு அமைச்சராக இருக்கீங்க, கரெக்டாக செக் பண்ணியிருக்கலாம்ல. ஏன்னா தமிழக அரசு சார்பாகவே ஃபேக்ட் செக் பண்ணுறதுக்குன்னே சம்பளம் கொடுத்து வச்சுருக்காங்க. ஒரு கொடியை பின்னாடி கரெக்டாக போடுறோமா இல்லையா எப்படி என்னன்னு கூட பார்த்து வச்சுருக்க மாட்டீங்க. ஸோ இந்த ஒரே ஒரு விஷயத்துல, இந்த ஒரே ஒரு விளம்பரத்தில் ஒட்டு மொத்தமாக அடிபட்டுருச்சு. என்ன காரணம்னா, எப்போ ஒரு சீனாக்காரங்க கொடியை வந்து பின்னாடி வச்சுருக்காங்களே. ஏற்கனவே இன்று ஒரு பரபரப்பான செய்தி என்ன தெரியுமா, பாகிஸ்தானில் சீனா கிட்ட வாங்கின ஆயுதங்களை நாங்கள் திருப்பி கொடுக்குறோம், எங்களை ஏமாற்றிட்டாங்க, எல்லாம் டூப்ளிகேட்டாக இருக்கிறாங்க. இன்னைக்கு காலையிலேருந்து ட்ரெண்ட் ஆகுது. நம்ம ரவிக்குமார் இருக்க சேனலை பற்றி பேசியிருக்கேன் நான். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இன்று என்ன பண்ணிட்டாங்க, கரெக்டாக இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க பிஜேபி. ஒரு விளம்பரம் கொடுக்குறீங்க, அந்த விளம்பரத்தில் கூட சீனானுடைய விசுவாசத்தை காட்டுறீங்கன்னா அப்போ இந்தியா மீது உங்களுக்கு பற்று கிடையாதா அப்படின்றலாம் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி மட்டும் இல்லாமல் இந்த அதாவது தூத்துக்குடியிலையா இருக்கட்டும் இல்லை திருநெல்வேலியிலையா இருக்கட்டும், ரெண்டு இடத்துலையும் பேசப்பட்ட ஒரு விஷயங்கள் என்னென்னா, தூத்துக்குடியில் இந்த ஸ்பே குலசேகரப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ராக்கெட் ஏவுதளம் மட்டும் இல்லாமல் துறைமுகங்களை விரிவாக்கம் செய்கிறது, முதல் ஹைட்ரஜன் ஹைட்ரஜனில் கப்பல் இயக்குவது என்று அடுத்தடுத்த திட்டங்களை வந்து தொடங்கி வச்சுருந்தார். சரி, அதை முடிச்சுட்டு பேசும்போது எங்களுடைய பெரும்பாலான மத்திய அரசுடைய திட்டங்கள் மாநில அரசு தடுக்கப்படுகிறது, விளம்பரங்களை கூட வெளியிட மறுக்கிறாங்க, முழுமையாக தடுக்கிறாங்க, அது எல்லாம் மீறி தான் நாங்கள் வந்து செய்கிறோங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. அது இல்லாமல் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒட்டுமொத்தமாக திமுக அரசு அவங்க குடும்பம் மட்டும்தான் இங்கே வாழணும்னு பிளான் பண்ணுறாங்க, ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, ம ம இது எனக்குன்னு குடும்பம் இல்லை, எல்லாமே இந்தியா மட்டும்தான், எனக்கு இந்தியா வளர்ச்சி அடைந்த இந்தியாவை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் பிஜேபி தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் அதாவது குலசேகரப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ராக்கெட் ஏவுதள ஓப்பனிங்க்கு கனிமொழி அவர்களும் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. பட் அவங்கள வந்து பேசவோ மற்றவ அழைக்கலை. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இவங்க லெட்டர் எழுதி அங்கே போயிட்டு பாராளுமன்றத்தில் நான் பேசினதுக்கப்புறம் தான் இது வந்ததுன்ற மாதிரி சொன்னாலும் இன்விடேஷன் இருக்குல்ல, அந்த அழைப்பதில் கனிமொழி அவர்களோட பேர் டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டாங்க மத்திய அரசு. அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்ம எப்படி என்ன விஷயங்கள் அப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறம் சொல்ல வேண்டிய ஒரு தகவல். இன்னொரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தகவல் என்னன்னா, ஐந்தாவது முறையாக ஜாமீன் வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து மறுக்கப்படுகிறது. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துட்டாங்க. வேணா நீங்கள் அதை இதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம் போயிட்டு நீங்கள் முறையிடுங்கன்ட்டாங்க. பட் என்னென்னா, உயர் நீதிமன்றத்தில் இரண்டு முறை தள்ளுபடி, அமர்வு நீதிமன்றத்தில் மூணு முறை. ஃபைனலாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, கொஞ்சம் மூணு மாதத்தில் சீக்கிரம் முடிங்க, எத்தனை நாள் தான் அவர் சிறை தண்டனை அனுபவிப்பார் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதில் ஒரு சில ஊடகங்கள் ஒரு சில சாதகமாக சொல்லுவாங்க. மோடி அவர்கள் காலில் பேசும்போது கூட நம்மளுடைய திட்டங்கள் வரவேற்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் லைட் அடிங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார். உடனே அங்கே இருக்கிற மக்கள்லாம் லைட் அடித்தாங்க. அதுக்கு சன் டிவி என்ன போடுறாங்கன்னா, பாரு, லைட் அடிக்க சொன்ன பிரதமர் மொபைல் லைட்டை ஒளிர விட்டு உற்சாக தொண்டர்கள் அப்படின்னு மொட்டையாக முடிச்சிட்டாங்களா. உடனே கீழே கமெண்ட் போட்டு தள்ளாங்களா. அதே நியூஸ் எயிட்டின் என்ன போட்டிருக்காங்கன்னா, தமிழ்நாடு மக்களின் கொண்டாட்டத்தை இந்திய மக்களுக்கு உணர்த்தும் விதமாக பிளாஷ் லைட்டை அடிக்குமாறு கேட்டுக்கொண்டார் அப்படின்னு போடுறாங்களா. ஸோ இந்த விஷயம் விஷயந்தான். இல்லை, இன்னொரு விஷயம் என்ன நான் சொல்ல மறந்துட்டேன். இஸ்ரோனுடைய லான்ச்சில் தனக்கு பங்கு இருக்குன்னு சொல்கிறத வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே மத்திய அரசு திமுக அரசனுடைய பங்களிப்பை இல்லை இல்லை நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம இப்போ இன்னொரு மிகப்பெரிய ஒரு விஷயம், நேற்று என்ன பண்ணாங்க, புதிய தலைமுறை சேனலை நம்ம புறக்கணிப்போம் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப பிரபலமாக இருந்தது. என்ன காரணம்னா, ஏடிஎம்கேவை விட பிஜேபியினுடைய வே ஓட் ஷேர் வந்து அதிகமாக இருக்குன்னு கருத்து கணிப்பில் சொல்லிட்டாங்க. எவ்வளோ சொன்னாங்க? பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு மூணு பர்சன்ட் இருக்கக்கூடிய ஓட்டு வங்கியை கொண்டு வந்து பதினஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்ட் அளவுக்கு நிறுத்திட்டாங்களே, இது நியாயமா? அதனால் புதிய தலைமுறை காசு வாங்கிட்டு இப்படி போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதே புதிய தலைமுறையினுடைய சேனலுடைய ரிப்போர்ட்டர் தான் சமீபத்தில் ஒரு ரெண்டு வாரத்துக்கு, ரெண்டு வாரம் கூட இல்லை, ஒரு ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், இவர் பிஜேபியோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து பல்லு படாமல் பார்த்துக்கொண்டு ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பேட்டி எடுக்கிறதுக்கு, பேட்டி எடுத்தது அவருக்கு நோகாமல் அவர் கேட்ட கேள்விகளே அவங்க கொடுத்து கேட்க வச்சுட்டாங்கன்ற மாதிரி சொன்னார் இல்லையா? அதற்கு பெருமளவுக்கு வந்து சபையில் எதிர்ப்பு தெரிவித்தது யாருன்னா இந்தியா டுடேனுடைய பத்திரிகைனா முன்னாள் ஓனர் ஒருத்தர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தார். ஆக்சுவலாக இந்தியா டுடே பத்திரிகையை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் ப்ராபப்ளி அவங்க திமுக சார்பாக தான் பெரிய அளவுக்கான செய்திகளை வெளியிடுவாங்க. அவங்க மத்திய அரசு சார்ந்து வெளியிட மாட்டாங்க. அவங்க கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா பதிமூ பதினஞ்சு புள்ளி மூணு பர்சன்ட் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் நான் சொல்ல வந்ததுக்கான காரணம் என்னென்னா, அப்போ நீங்கள் இந்தியா டுடேவையும் புறக்கணிக்கணும். டைம்ஸ் now என்ன பண்ணிட்டாங்க, இருபது புள்ளி நாலு பர்சன்ட். டைம்ஸ் now நார்மலாக பிஜேபிக்கும் சேர்த்தி போடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாணக்கியா இருபத்தி ரெண்டு போட்டிருக்காங்க, அவங்க ஃபுல்லாகவே பிஜேபிக்கு சப்போர்ட்டடாக தான் போடுவாங்க, அதில் எந்த கருத்துமே இல்லை. அதனால் அவங்க இருபத்தி ரெண்டு புள்ளி பர்சன்ட் போட்டிருக்காங்க. பிரசாந்த் கிஷோ கிஷோர் அவர்கள் திமுகவுக்காக ஏற்கனவே வேலை செஞ்சிருந்தவர், அவர் வந்து பதினஞ்சு பர்சன்ட் வந்து போடுறாங்க. ஸோ மேக்ஸிமம் எல்லாருமே டபுள் டிஜிட்டில் தான் சொல்லியிருக்காங்க, யாருமே பதினஞ்சுக்கு கீழே பர்சன்ட்டில் ஏடிஎம்கேனுடைய ஓட் ஷேர், ஏடிஎம்கேன்ற மாதிரி பிஜேபியினுடைய ஓட் ஷேர் வந்து கொடுக்கல. நிச்சயமாகவே பெரிய மாற்றங்கள் இருக்கிறது. அது இன்னும் ஒரு மூணு மாதத்தில் தெரிஞ்சுப்பாங்க. இந்த கருத்து கணிப்பெல்லாம் தாண்டி பிஜேபிக்கான மக்களுடைய செல்வாக்கு வளர்ந்துருக்கிறதா இல்லையா அப்படின்ற மாற்றங்களை, ஏன்னா எதிர் மீதி எல்லா கட்சியும் நேற்று ஏடிஎம்கேனுடைய முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்கள் கூட என்ன சொன்னார்னா, நான் போயிட்டு ஒரு மூணு பர்சன்ட் ஓட் ஷேர் இருக்கக்கூடிய ஒரு பிஜேபியில் போய் சேருவேனா சை அப்படின்ற அளவுக்கு வந்து பேசியிருக்கிறார். அண்டா ஏங்க அதெல்லாம் அதெல்லாம் ஒரு ஓட் ஷேருன்னு ஏங்க அப்படி அந்த அளவுக்கு அப்படி பேசுகிறார். இதுலேயே இன்னொரு செய்திகள் என்னென்னா, அந்த என் மக்கள் என் மண் யாத்திரையில் கூட என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு கடைக்காரர் வந்து வீடியோ என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இரநூறுபா என்கிட்ட வாங்கிட்டு போகிறாங்க, என்ன ஆளுங்களாக இருப்பாங்க பிஜேபிக்காரங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, இந்த நியூஸ் பெருசாக பல அப்படி ஃபுல்லாக பரவ, இதை கொண்டு வந்து டிஎம்கே ஐடிவிங்க என்ன பண்ணாங்க, அவங்களுடைய பேஜில் போட, அதுக்கப்புறம் அந்த அம்மாவே இல்லை இல்லை இதை சொல்ல வச்சதே அவங்க தான் காசு கொடுத்து இதை சொல்லுங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் சொன்னேன்னு திருப்பி அவங்க பல்ட்டி அடிக்க, எந்த நியூஸை தான் நம்பி எதை தான் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்களோ போங்க. சரி பார்க்கலாம் நம்ம.
அன்னைக்கு ரெண்டு பேர் வந்தாங்க, கேமரா மொபைல் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. வந்துட்டு ஏதோ ஃப்ராங்க் வீடியோ பண்ணணும்னு தான் சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன கண்டென்ட்டை நான் அப்படியே பேசி கொடுத்தேன். மற்றபடி அந்த மாதிரி எந்த இஷ்யூ நடக்கல. இது இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகும்னு எனக்கு தெரியாது.
இல்ல, அந்த மாதிரி பக்கத்துல ஏதாவது வசூல் பிரச்சனை ஏதாவது நடந்ததா? நடந்ததை வச்சு நீங்க சொன்னீங்களா?
நான் எதையும் பார்க்க இல்லை, அவங்க சொன்னதை தான் நான் சொன்னேன்.
இல்ல ஆனா அந்த மாதிரி அங்க எதுவும் எந்த சம்பவம் நடக்கல, யாரும் மிரட்டுறதோ அந்த மாதிரி எதுவும் சம்பவம் நடக்கல.
ம் இல்லை.
கேட்டாங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபா கொடுக்குறேன்னா அதுல ஒரு லாஜிக். இவங்களுக்கு எதுக்கு நம்ம கொடுக்கணும்? ஐநூறு ரூபா கேட்டாங்க தேவின்னு சொன்னுச்சு. அப்ப நான் சொன்னேன், எதுக்குங்க ஐநூறு ரூபா கேக்குறீங்கன்னு.
இப்போ மிகப்பெரிய ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, நேற்று ராஜ்யசபா எலெக்ஷன் நடந்ததுங்க. இந்த ராஜ்யசபா எலெக்ஷனில் உத்தரப்பிரதேசத்தில் எட்டு சமாஜ்வாடி பார்ட்டி எம்எல்ஏஸ் அப்படியே இந்த பக்கம் பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்க. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய இரண்டு பிஜேபி எம்எல்ஏ என்ன பண்ணிட்டாங்க, காங்கிரஸுக்கு ஃபேவராக ஓட்டு போட்டாங்க. இமாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது காங்கிரஸ் எம்எல்ஏ அப்படியே கொண்டு போய் என்ன பண்ணிட்டாங்க, பிஜேபிக்கு போட்டாங்க. ஸோ இதில் என்ன ஒரு விஷயம்னா, இமாச்சல் பிரதேசத்தில் மொத்தம் அவங்க நாற்பது, இவங்க இருபத்தஞ்சு இருக்காங்க. யார்? பிஜேபி இருபத்தஞ்சு, காங்கிரஸ் நாற்பது இருக்கிறாங்க. அப்போ அந்த ஒம்பதுலேருந்து பத்து இந்த பக்கம் வராங்க. ஆல்மோஸ்ட் எல்லாம் ஷேரிங் பார்த்தோம்னா முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு ஈக்குவலாக வந்துருச்சு. எங்கள் சிங்வி அவர்களை தான் நிறுத்தியிருக்காங்க, காங்கிரஸினுடைய மூத்த தலைவர் சிங்வி அவர்களை நிறுத்தியிருக்காங்க. கடைசியில் டாஸ் போட்டு யார் ஜெயிச்சதுன்னா இந்த பக்கம் பிஜேபி தரப்பில் ஜெயிச்சிட்டாங்க, ராஜ்யசபா எம்பி வந்துட்டாங்க. அதனால் என்ன பிரச்சனை ஆகிப்போச்சுன்னா, இப்போ மெஜாரிட்டி முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு வரும்போது இங்கே ஆட்சிக்கான அதிகாரமே கமுந்து விடுமா அப்படின்றதுல ஒரு பெரிய சட்ட சிக்கல் ஆயிடுச்சு. எங்கே? இமாச்சல் பிரதேசத்தில். அங்கே இருக்கக்கூடிய முதல்வர் தனது பதவியை ராஜினாமா பண்ணுறாரு. ராஜினாமா பண்ண உடனே என்ன ஆச்சுன்னா, இங்கிருந்து அதாவது காங்கிரஸ் இங்கே டி கே சிவகுமார் இருக்கிறார் இல்லையா கர்நாடகாவில் இருந்து, அவசர அவசரமாக நீங்கள் இமாச்சல் பிரதேசத்துக்கு கிளம்பி போங்க, ஒரே பதட்டமாக இருக்கிறது, மேபி பிஜேபி ஆட்சி அமைச்சிரும் போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பு. பிஜேபி தரப்பில் என்ன பண்ணிட்டாங்க, அங்கே போய் ஆளுநர்கிட்ட நாங்கள் மெஜாரிட்டி இருக்கிறோம், நாங்கள் ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு அவங்க சொல்ல, இதில் என்ன பண்ணிட்டாங்க, காங்கிரஸினுடைய விக்ரமாதித்யா சிங் அவர்கள் ரிசைன் பண்ண உடனே இந்த இதில் ஒரு பெரிய செக் வச்சிட்டாங்க. டி கே சிவகுமார் அங்கே போனார் இல்லையா, போன உடனே அங்கே சபாநாயகரை கூப்பிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பதினஞ்சு எம்எல்ஏவை, யார் பிஜேபியினுடைய எம்எல்ஏவை நீங்கள் அதிரடியாக சஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பதினஞ்சு எம்எல்ஏவை அதிரடியாக சஸ்பெண்ட் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க பெரும்பான்மையை நிரூபிக்கணும்னா கூட அங்கே பதினஞ்சு எம்எல்ஏ கிடையாது, மீதி எம்எல்ஏ வச்சு தான் சஸ்பெண்ட் பண்ணணும். இது எங்கே நடந்ததுன்னா இங்கே இங்கே நடந்தது, நம்ம தமிழ்நாட்டில் நடந்தது. தமிழ்நாட்டில் கரெக்டாக ஓபிஎஸ் அணியும் இபிஎஸ் அணியும் பிரியும் போது இபிஎஸ் அணி என்ன பண்ணிட்டாங்க, ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏலாம் அதிரடியாக சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸுன்னு எல்லாம் போயிட்டு ரிட்டர்ன் வரதுக்குள்ளே பெரும்பாடாகி போச்சு. இருந்தாலும் வந்து பண்ணிட்டாங்க. இப்போ அந்த மாதிரி இவங்க கோர்ட்டு கேஸுன்னு போனாங்கன்னா அது டைம் எடுக்கும் இல்லையா, டைம் எடுக்கிறதுக்குள்ளே தனது எம்எல்ஏக்களை ஹோல்டு பண்ணலாம் இல்லையா, அதுதான். பட் இமாச்சல் பிரதேசத்தில் பெரும் பதற்றம் இருக்கிறது. சரி, இது வந்து பிஜேபி வந்து இப்போ கள்ள ஆட்டம் ஆடுறாங்க, இங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏலாம் சித்து விளையாட்டுகள் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ கர்நாடகாவில் ரெண்டு எம்பி எம்எல்ஏ என்ன பண்ணாங்க, போயிட்டு இவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, யார்? காங்கிரஸுக்கு. இதுக்கு வந்து பெருசாக டி கே சிவகுமாரை புகழ்ந்து போயிட்டான், அவர் தான் கிங் மேக்கர் செக்மேட், அவர்கிட்ட போய் முடியுமா, பிஜேபி இருந்தாலும் தூக்கிடுவார்ற மாதிரி அவரை புகழ்ந்து பேசுகிறாங்க. அப்போ அங்கே நீங்கள் புகழ்ந்து பேசுனீங்கன்னா இங்கேயும் நீங்கள் புகழ்ந்து தான் பேசி ஆகணும். எல்லா இடத்துலையுமே ஓட்டு மாற்றி போகிறது தவறு தான். யாராக இருந்தாலும் சரி, அவன் கட்சிக்காக செய்யப்படுகிற துரோகங்கள் சமீப காலமாக ஒரு ஐந்து வருடங்களாக இந்த மாதிரியான துரோகங்கள் தலைவிரித்து ஆடுகிறது. எம்எல்ஏக்கள்லாம் கட்சி தாவல் தடை சட்டத்தை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கொண்டு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இதில் கர்நாடகா ஜெயிச்சாங்க இல்லையா, கர்நாடகா பக்கம் ஜெயிச்சது யாருன்னா ஒருத்தர் நசர் ஹுசைன் அப்படின்ற ஒருத்தர் ஜெயிச்சார். நசர் ஹுசைன் ஜெயித்த உடனே அங்கே இருக்கக்கூடிய ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு ஒரு ஸ்லோகன்னு வச்சுட்டார். இதை ஜுபையர், அதாவது நம்ம தமிழ்நாடு கூட ஃபேக்ட் செக்கர் சூப்பராக பண்ணுறாருன்ற மாதிரி அவார்டு கொடுத்தாங்கல்ல, அவரோட பேஜிலே இது ஃபேக்குன்னு போட்டிருந்தாலும் அங்கே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய டிஜிபி தரப்புலேருந்து அந்த சம்மந்தப்பட்ட நபரை நாங்கள் விசாரணை பண்ணிகிட்ருக்கோம், கைது பண்ணுறோன்னு இவங்க சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வீடியோவிலேயே எல்லா சேனல்லையுமே அதான் சொல்லியிருக்காங்கல்ல, அவர் சொல்லும்போது பாகிஸ்தான் ஜிந்தாபாத் தான் சொன்னாருன்னு இருக்காங்க. அதை அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாமே ஒத்துக்கிறாங்க. ஆனால் அந்த ஃபேக்ட் செக்கர் மட்டும் ஒத்துக்க மாட்டேன்றாங்க, இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக அந்த ஸ்லோகன் நீங்களே கேளுங்க, நீங்கள் ஆல்மோஸ்ட் அப்படி தான் பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அந்த அளவுக்கு தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதுக்கான நடவடிக்கைகள் நாங்கள் எடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ இந்த ராஜ்யசபா எம்பியில் அப்பர் ஹவுஸ் இருக்காங்க இல்லையா, அப்பர் ஹவுஸில் மெஜாரிட்டி பெரும் அளவுக்கு இப்போ யார் வந்திருக்காங்கன்னா ஆல்மோஸ்ட் பிஜேபி தனித்து பெரும்பான்மையாக தொண்ணூற்றி ஏழு சீட்டு பக்கம் வந்துட்டாங்க. காங்கிரஸ் இருபத்தொம்போது, டிஎம்சி பத்தொம்போது, டிஎம்கே அண்ட் ஏஏபி வந்து பத்து பத்து ஈச் வச்சுருக்காங்க. பிஜேடி அண்டு ஒய்எஸ்ஆர்சிபி வந்து ஒம்பது, ஆளுக்கு ஒம்பது வந்து வச்சுருக்காங்க. பிஆர்எஸ் ஏழு, ஆர்ஜேடி மூணு. இப்போ நடந்ததில் பிஜேபி மட்டும் முப்பது, காங்கிரஸ் ஒம்பது, டிஎம்சி நாலு, ஒய்எஸ்ஆர்சிபி மூணு. ஆக்சுவலாக மெஜாரிட்டி ஆஃப் மார்க் அப்படின்னா நூற்றி இருபத்தி ஒன்று. என்டிஏ கூட்டணி ஆல்மோஸ்ட் இப்போ நூற்றி பதினேழு பக்கம் வந்துட்டாங்க. நார்மலாகவே ஒரு சட்டங்களை இயக்கணும் அப்படின்னா மேலவையிலையும் ஒப்புதல் பெறணும், மக்களவையிலும் ஒப்புதல் பெறணும். மேலவையில் நூற்றி பதினேழுன்னும் போது நாலஞ்சு எம்பியோடு இதுக்கப்புறம் ஈஸியாக பிஜேபி ஒப்புதல் வாங்கி எல்லா சட்டங்களையும் டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. இதுக்கு முன்னெல்லாம் பெரிய ஸ்ட்ரகிள் இருந்தது, இதுக்கப்புறம்லாம் ஸ்ட்ரகிள் இருக்காது. ராஜஸ்தானில் ஒரு பெரிய சம்பவம், ஒரு மருத்துவமனையில் அல்வார் அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு தனியார் மருத்துவமனையில் ஒரு இருபத்தி நாலு வயசுள்ள பெண் வந்து ஐசியூ வார்டில் அட்மிட் பண்ணுற பெண்ணுக்கு மயக்க மருந்து கொடுத்து அவங்க ரேப் பண்ணியிருக்காங்கன்னா பாருங்கள். திரும்பியும் அந்த பொண்ணு எழுந்திரிச்சு ஏதோ சத்தம் போட்டு தனக்கானது மாதிரி திரும்பி ஒரு மயக்க ஊசை போட்டு திரும்ப பாலியல் ரீதியாக பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு வந்து அவங்களும் அடிச்சிருக்கிறாங்கன்னா என்னதான் நடக்குதுங்க நாட்டில். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.